எங்கள் ஊரில் திருநங்கைகள் மூணு பேர், அப்புறம் ரெண்டு லேடிஸ் சேர்ந்துட்டு சமையல் செய்வாங்க. அவங்க செய்கிற சமையல் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எந்த கல்யாண நிகழ்ச்சிக்கும், கோயில் நிகழ்ச்சிக்கும், இல்லை அசைவம் சமைக்கிறதா இருந்தாலும் அவங்க தான் சமைப்பாங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும் சமையல். சமையல் வந்து பத்திரிக்கை அவங்க அழைக்கிறதுக்கு வரும்போதே சொல்லிடுவாங்க. நாங்களே கேட்போம் அவங்களா சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. கோயில் விசேஷம், கரட்டு பெருமாள் கோயில்னு எங்கள் ஊரில் கோயில் இருக்குது. அதில் வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கும் ஏகாதசிக்கும் அவங்க வந்து மற்றபடியும் எல்லா சனிக்கிழமையும் அவங்க தான் சமைப்பாங்க. புரட்டாசி நாலு சனிக்கிழமையும் அன்னதானம் நடக்கும், அப்போ அவங்க தான் சமைப்பாங்க. ஆனால் இந்த மெ மெதுவடை மெதுவடை இல்லை, நெய்யில் சுடுற உளுந்து வடை, இனிப்பு வடை, இனிப்பு உளுந்து வடை நெய்யில் சுடுவாங்க. அது அவங்க வந்து ஆஞ்சநேயருக்கு மாலை கோர்க்கிறதுக்காக யாராவது ஸ்பான்சர்ட் பண்ணாங்கன்னா அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கூட எங்கள் சிவா வந்து அது வாசம் அடித்தாவே அங்கே போயிடுவான்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த வடை வந்து ஏகாதசிக்கும் ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கும் அவங்க தான் சுட்டு கொடுப்பாங்க. அவங்க வந்து சமீபத்தில் ஒரு கறி விருந்துக்கு சமைக்கிறதுக்கு அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து திருநங்கைகள் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாருமே நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் எல்லா யூடியூப்லேயும் வருது. ஆனால் அவங்க வந்து சமைச்சிருந்தாங்க. சமைச்சிட்டு அப்புறம் வந்து கூட்டம் நிறையா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழம்புல வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றுறதுக்கு போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வேணால் கறி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு கிலோ கொடுங்க, நாங்கள் புதுசாக குழம்பு வச்சு தரோம், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் குழம்புலையோ ரசத்துலேயோ தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் பேர் கெட்டு போயிடும், எங்கள் சமையலை விரும்பி தான் எல்லாருமே வந்து எங்களை சமைக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கூட்டம் வந்துச்சுன்னு சொல்லி தண்ணி ரசத்தில் ஊற்றவும் தயிரில் ஊற்றவும் குழம்புல ஊற்றவும் ஊற்றிட்டு எங்கள் பேரை கெடுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கை வந்து அவ்வளோ இதாக பேசினாங்க. எனக்கு வந்து அவங்க பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து அவ்வளோ அழகாக நல்லா ஒரு ரெண்டு லேடிஸ் மட்டும்தான், மூணு பேர் திருநங்கைகள், அவ்வளோ அழகாக சமைக்கிறாங்க. எங்கள் ஊரில் சுற்று வட்டாரத்திலே பார்த்திங்கன்னா ஒரு வட்டத்துக்கே அவங்க கிடைச்சாங்கன்னா போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் சாப்பாடு இருக்கும். எந்த விசேஷத்துக்கும் அரசியல்வாதிங்க யாராவது வந்தாலும் சரி, எதுக்கு யார் வந்தாலும் அவங்க தான் சமைப்பல் சமையல்லாம் செய்வாங்க. அவங்க சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க சின்ன பிரச்சனை கூட இவ் அவங்க வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் மசாலா அரைக்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க சொ அவங்க எழுதி கொடுத்தது தான் அதெல்லாம். இப்படி அரைச்சா குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க சொல்கிறத ப கிராண்டு தான் வாங்கி கொடுக்கணும். நல்லா சமையல் வேணும்னா அவங்கள கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் அவங்க வந்து விளம்பரப்படுத்துறதுக்காகலாம் எந்த விசிட்டிங் கார்டும் அடிச்சிக்கல, பத்திரிக்கையில் கூட போட வேணான்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் அவங்க மூணு பேரும் திருநங்கைகள் தான். ரொம்ப சூப்பராக சமைக்கிறாங்க. ஒவ்வொரு திருநங்கையும் இந்த ஏற்பாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்களுடைய தொழில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு அன்றைக்கி அவங்க தண் சண்டை போட்டது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலை, போய் ரெண்டு கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சமைச்சு கொடுத்தாங்க அந்த கறியை.